தமிழ் சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனர் என்று அழைக்கப்படுபவர்தான் shankar. ஜென்டில்மேன் படத்தில் தொடங்கி இந்தியன், ஜீன்ஸ், முதல்வன், பாய், சிவாஜி என பல தனித்துவமான படங்களை இயக்கி தவிர்க்க முடியாத இயக்குனரான shankar. ஆனால் யானைக்கும் அடிசறுக்கும் என்பது போல இவர் கடைசியாக இயக்கிய indian two மற்றும் game changer ஆகிய படங்கள் வசூல் ரீதியாக பெரிய தோல்வியை சந்தித்தன. அது மட்டுமில்லாமல் தயாரிப்பாளர்களுக்கு அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியது. இதனால் அவரது அடுத்த படமான indian 3 படம் வெற்றி பெறுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இருப்பினும் indian 3 படத்தை shankar முதலில் எடுப்பாரா என்பது உறுதி செய்யப்படவில்லை. ஒரு பக்கம் இயக்குனர் ஷங்கரின் மகள் அதிதி தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமாகி தற்பொழுது ஒரு சில திரைப்படங்களில் கமிட்டாகி நடித்து வருகிறார். இந்நிலையில் ஷங்கரின் மகன் அர்ஜித் தற்பொழுது சினிமாவில் அறிமுகமாக உள்ளாராம். ஷங்கரின் மகன் அர்ஜித் தற்பொழுது இயக்குனர் ar murugadoss இடம் உதவி இயக்குநராக பணியாற்றி வருகிறார். அவரது முதல் படத்தை atlee யின் உதவியாளராக இருந்த ஒருவர் இயக்க உள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளன. இந்த படத்தின் ஷூட்டிங் விரைவில் தொடங்க உள்ள நிலையில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க Cine Times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.